வீடியோ எப்படி இருந்தது சொல்லுங்க.
அம்மா சொல்லுங்க கொஞ்சம்.
சொல்லுங்க.
அப்படியே மனசுக்குள்ள இருந்த குழு குழுக்கு எனக்கு
நல்லா திட்டுறாங்க, எப்படி திட்டுறாங்க பாருங்க. அம்மா எனக்கு கார் வேணும்.
இப்படி அடிக்கிறீங்களா? அதை கட் பண்ணிட்டு பாருங்க.
கண்டிப்பா கட். உன்னோட கருத்து என்ன?
அழைச்சு.
நானே ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சதுன்னா, ஒன்னே பிராங்க், அம்மாவே பிராங்க், இவளே பிராங்க்.
இப்படி அது
ஆனா இந்த எரும மாடு வந்து கேமரா பார்த்து போட்டு கொடுத்துருச்சு.
நான் முதல்ல கண்டுபிடிச்சிட்டேன். அம்மா அப்படி
சரி அம்மா, காருக்கு என்ன சொல்றீங்க? கார் எனக்கு வேணும்.
விளக்கமாறு நாலு வாங்குறேன், எல்லாத்தையும் சேர்த்து
சபிரா கார் வாங்கி தரியா?
போய்
ஒன்னே போட்டுருவேன் நானு. என்ன கேட்காம ஏதாவது.
சரி, இந்த பிராங்க்ல எப்படி இருந்துச்சு அதை மட்டும் சொல்லிருங்க, முடிச்சிடலாம்.
கழுவி கழுவி ஊத்தலாம் போல இருந்துச்சு.
முதல் தடவை என் உள்ள எதிர்த்து பேசுனதை இதுல பாத்திருக்கேன்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல.
முதல் முதல்ல நான் வேணான்னு சொன்ன ஒரு விஷயத்த இல்ல எனக்கு வேணும்னு சொன்னதை ஃபர்ஸ்ட் டைம் பாத்திருக்கேன்.
கார் வேணும். இல்ல, ஏன்னா வந்து நான் வந்து வேணும்னு சொல்லி நீங்க எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்துட்டீங்க. அதனால எனக்கு வந்து இன்ன வரையும் தெரியல.
அதான் சொல்றேன்.
சேர் நெளிஞ்சிட்டு போகுது.
நவுரு நவுரு நவுரு.
மெயில் வந்திருக்கு. எதுக்கு இந்த மாதிரி வந்து நீங்க கேஸ் கொடுக்கவான்னு வந்திருக்குமா? பொய், இதெல்லாம் பொய். சத்தியமா இங்க வந்து பாருங்க, கால் பண்ணி வந்து.
அதான் கடைக்கு போறேன்னு கிளம்புனேன். என்ன என்ன பிரச்சனை? என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியா நீ?
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
கேஸ் கொடுக்கவான்னு வந்திருக்குமா?
என்ன பிரச்சனை? நீ என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியா இங்க?
பழக்கம் எடுத்துட்டு வரவா? பழக்கம் எடுத்துட்டு வரவா?
நான் ஏன் சும்மா தானே போட்டேன்.
3 லட்சம் உனக்கு என்ன அவரோட விளையாட்டு மாதிரி தெரியுதா உனக்கு?
3 லட்சம் சொல்றாங்க. அன்னைக்கு என்னத்த சொல்றது, 3.50.
Farjiya என்ன சிரிக்கிறீங்க? விளையாட்டா ஃபர்ஜானா?
தெரிஞ்சா பண்ணி
என்ன தெரிஞ்ச பண்ண இழுத்த உரக்கையில வச்சுட்டா, உரக்கையில வச்சுட்டா, உரக்கையில வச்சுட்டா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
விளையாட்டு பண்ணி வைக்கிறியா நீ? 3 லட்சம் உனக்கு என்ன அவ்வளவு ஈஸியா தெரியுதா நான் கேக்குறேன். என்ன போன் அடிச்சு பேசுற? போனை நோண்டிக்கிட்டு என்ன?
நான் அடிக்கவே இல்ல.
ஃபர்ஜானா என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியான்னு நான் கேக்குறேன் நானு.
நீ பேசுப்பா.
3 லட்சம் என்ன வேணுமோ அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்க. நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஹலோ.
என்ன உசு பண்ணி வச்சதை திருப்பி என்ன அடிச்சுட்டு பேசிட்டு இருக்க? அவ்வளவு விளையாட்ட தெரியுதான்னு கேக்குறேன் நானு.
ஹலோ, சொல்லுங்க சார். இல்ல ஏதோ மெயில் வந்துருந்துச்சு, அதனால கால் பண்ணிருந்தோம். ஆ ஆ இல்லைங்க சார், நாளைக்கு நாங்க மதியம் வந்து கட்டி வாங்கிடுறோம்.
திருப்பி திமிர பத்தியா இல்லையா?
நீங்க கேஸ்ல கரெக்ட் சார், நாங்க நாளைக்கு மதியம் கட்டி வாங்கிடுறோம். ஆ ஆ ஆ ஆ
உனக்குலாம் அவ்வளவு விளையாட்டா இருக்குது.
ஆ சரி ஓகே.
எப்படி கட்டுவேன் நாளைக்குள்ள? எப்படி கட்டுவேன்னு கேக்குறேன். 3 லட்சம்.
இருங்க ஒரு நிமிஷம், விளையாட பண்ணிருக்காதீங்க.
சும்மா இரு ஓபிரா.
சரிங்கம்மா.
நாளைக்குள்ள எப்படி கட்டுவேன்னு நான் கேக்குறேன்.
சரி உங்க
கிட்னியை கொடுங்களா?
அர்ச்சனா,
ஏய் என்ன கேக்குறேன்?
நீ பண்ணியா வேலைக்கு?
என்ன கிட்னியை கொடுங்களா?
ஏய் என்ன விளையாட்டு? அப்படி எப்படி அவங்க துணி எடுக்க போகணும்? இந்த காலேஜ் அவங்களால போக முடியுமா? சரி, நான் விளையாட தெரியாம தான் பண்ணேன். ஆனா இப்ப எனக்கு கண்டிப்பா வேணும். எப்படி துணி எடுக்காம போக முடியுமா?
கிட்னி வந்துச்சு, அறிவு இருக்கா? உன் கிட்னி எடுத்து கொடு, உன் இதயத்தை எடுத்து கொடு.
எனக்கு வேண்டியது
ஒரே ஒரு அம்மா ஒன்னே சொன்னீங்க. இல்ல இல்ல, இது
என்னப்பா விளையாடிட்டு இருக்கீங்க?
இங்க எனக்கு வேண்டியது காரு. என்ன
அது கேட்காம ஆர்டர் போட்டுதான் நான் கேக்குறேன்.
இல்ல என்ன அவங்க வந்து காரை வச்சுட்டு போக
காரை வச்சுட்டு போவாங்க. நான் 3 லட்சம் உனக்கு என்ன நைட்டு விடிய காட்டி நம்ம பணம் காய்க்கிற மரம் இருக்குதா கொட்டுறதுக்கு 3 லட்சம் அதுக்கு பேசி வச்சிருக்கேங்கிற. என்ன விளையாட்டா கார் பேசி வச்சிருக்கேங்கிற.
அம்மா உங்களால வெளியில போகணும்.
ஏ, நான் வெளியில போனா போவேன், நான் துணி எடுக்க போறேன், அது என்னோட பாடு.
ஆமா, போகும்போது நீ கார் மட்டும் பாரு கத்துக்கோ, அதுக்கப்புறம் கார் வாங்கிக்கலாம்.
இப்பதான் கார் ஓட்ட கிளாஸ் போறேன்னு தான் பிளானிங்.
ஏய் சொல்றது கேளு, அவங்க துணி எடுக்க அவங்களால போக முடியாது. அதுவும் நம்ம 3 பேர் நம்மளால வண்டியில போக முடியுதா? ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னா ஒண்ணு அவங்கள பஸ்ல
சரி, இப்ப கார் வந்து
சரி, நீ என்கிட்ட காசு இருக்கா இல்லையா என்கிட்ட நீ கேட்டுட்டு தான் நீ செஞ்சிருக்கணும்.
இப்ப கார் வந்தோடனே நீ ஓட்ட போறியா? அது மட்டும் எனக்கு நீ சொல்லு.
அப்புறம் கார் வந்தா ஓட்ட கிளாஸ் தானே போயிட்டு தானே இருக்கு. என்ன கூட போயிட்டு தானே இருக்கீங்க.
ஃபர்ஜானா, ஐயா ஃபர்ஜானா, நான் என்ன சொல்றேன், நீ கார் ஓட்ட கத்துக்க, நீ கார் ஓட்டுறேன் எனக்கு தர.
சரி அம்மா, அம்மா
நீ இப்போ துணி எடுக்க போறதுக்கு பஸ்ல போனா போயிட்டு வந்துடலாம். ஏன்னா துணி எடுக்க நான் பஸ்ல போறேன், நான் வாடகை கார்டு புடிச்சு போறேன், எப்படியோ போறேன். நினைச்சோடனே வீடியோக்கு காசு எங்க போவ நீ?
அதான் உங்க கிட்னி கொடுங்கம்மா. 2 கிட்னி வச்சிருக்கீங்கல்ல, ஒண்ணு கொடுங்க.
என்ன விளையாட்டு பேச்சு பேசிட்டு
சும்மா விளையாடல சீரியஸா. இல்லைன்னா நான் அந்த வீடு வித்துக்கிறேன், நீங்க வெளியில போங்க. பாருங்க, வீடு வித்து நான் கார் வாங்கிறேன், நீங்க வெளியில போங்க.
விளக்கமாறு பிஞ்சு போயிடும். வீடை வித்துருவேன், இதை வித்துருவேன் பேசுறீங்க.
அம்மா வீட்டுக்காக உயிர் பைத்தியக்காரங்க.
எனக்கு வேண்டியது காரு, எனக்கு வேண்டியது காரு. கார் தான் வேணும்.
செருப்பு கொண்டு அடிக்கணுன்ற நான் இவ்வளவு திமிரா பேசும்போது
வீடை வித்துருவேன்.
எனக்காண்டியே நான் பேசுறேன், உங்களுக்காண்டி தானே நான் பேசிட்டு இருக்கேன்.
ஏன் எனக்காக ஏன் என்னை கேட்காம பேசுன? நான் கேக்குறேன்.
சரி, நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தப்புன்னு தான் நினைச்சேன். சரி, தெரியாம நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம், போய் போறது தப்புன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்ப வந்து எனக்கு வேணும் காரு.
ஏன் நீ என்ன சாக்லேட் வேணும்னு கேக்குற மாதிரி கார் வேணும்னு கேட்டுட்டு உட்காந்துருக்க.
ஆமா, நான் எனக்காண்டி நான் சொல்லல, உங்களுக்காண்டி தான் சொல்றேன்.
எனக்கு வேண்டான்னு நான் சொல்றேன், எனக்கு வேண்டாம்.
உங்களுக்கு வேணும்,
நான் எப்ப கேட்டேன் உங்ககிட்ட காரு? வீட்டை வித்துட்டு நீ கார் வாங்குறேன்னு பேசுறிய நீ.
எனக்கு கார் வேணும். அவங்க கிட்னியை கொடுங்க இல்லைன்னா.
வீட்டை வித்துருவேன் கீட்டை வித்துருவேன் என்ன பேச்சு இதெல்லாம்?
சரி, உங்க எங்க அப்பா அம்மா கிட்னியை கொடுங்க. அம்மா, நான் எனக்காண்டி சொல்லல, நான் உங்களுக்காண்டி சொல்றேன்.
கிட்னி இருந்தா உயிர் பழைக்க முடியும்.
என்ன என் கிட்னியை வித்துவிட்டு எனக்கே கார் வாங்கி கொடுப்பியா?
இல்ல, 2 கிட்னி இருக்கா, ஒண்ணு கொடுங்க.
ஓட்ட ரெண்டு கிட்னி இருக்குல்ல, ஒரு கிட்னி எடுத்துருக்காங்க.
இல்ல, அவங்க
ஏன் என்ன ஏன் கிட்னியை வித்துட்டு கார் என்ன பைத்தியமா நீ?
கார் முடிச்சுட்டாங்க.
அம்மா, எனக்கு கார் வேணுமா, அவ்வளவுதான்.
முடிச்சுக்கிச்சுமா.
எனக்கு கார் வேணும்.
அவங்க வேற கார் காங்க விடாம அடிக்கிறாங்க. நேத்து சொல்றீங்கல்ல,
நேத்து வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் சும்மா சொல்ல வேணா பாத்துக்கோங்க.
அதுதான் நான் சொன்னேன், நேத்து வந்து விடாம அடிக்கிறாங்கல்ல, நீ எதுக்கு அந்த வேலை பார்த்த? அங்க
நான் ஒண்ணும் சும்மா பாக்கலடி, அவங்களுக்கு முடியல. சேலை எடுக்க போனோம்.
என்னை கேட்டியா நீ?
இல்ல சேலை
இல்ல சரி, என்னை கேட்காம உனக்கு 3 லட்சம் எப்படி பணம் வரும்?
ஏமா நான் வந்து இருங்க.
என்னை கேட்காம உனக்கு எப்படி பணம் வரும்? எப்படி பணம் வரும் என்கிட்ட இல்லாம?
சரி, உனக்கு யாரு பணம் அனுப்பிச்சு சொல்லு.
இல்ல, நீ என்கிட்ட கேட்காம என்கிட்ட இருந்து பணம் வர எப்படி பணம் வரும் உனக்கு 3
சொல்லு.
இருங்க இருங்க, நான்
லட்சம்? யார கேட்டு நீ ரேட்டு பேசுன?
சொல்றேன். இல்லம்மா, சும்மா போன்ல பாத்துட்டு இருந்தேன். அது எப்படி ஆர்டர் போடுறது என்னன்னு சும்மா நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே, ஏன்னா நம்ம கார் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தோமா. சரி சும்மா பண்ணுவோம்னு பண்ணா கடைசியில வந்து எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. கடைசியில ஒரு மெசேஜ் மட்டும் வருது, உங்களுக்கு வந்து இந்த கார் ஓகே ஆயிடுச்சு, நாங்க எடுத்து வச்சுட்டோம், நீங்க எப்ப பணம் கட்டுவீங்கன்னோட நம்ம ஒரு வாரமா இருந்தோமா.
அத நீ உடனே என்கிட்ட சொல்ல சொன்ன, நான் இல்ல பேசியிருப்பேன், அத நான் இல்ல பேசுவேன்.
எனக்கு கார் வேணும். உங்கள்கிட்ட சொன்னா நீங்க வேணான்னு இருக்கீங்க. இப்ப இந்த நிலைமை வந்து நின்றுச்சுன்னா எப்படியா இருந்தாலும் நீங்க பணம் கட்டி எனக்கு வாங்கி கொடுத்துதான் ஆகணும்.
நான் அப்படியெல்லாம் வாங்கி தர மாட்டேன் பிரச்சனை.
சரி நீங்க
போ, நான் நீ எங்க பேசணும்னு சொல்ல நான் பேசுறேன். எங்க பேசணும் நான் பேசுறேன்.
கார் வேணுமா? கார். அப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், 3 பேர்த்தால வண்டியில போக முடியுமா?
அதெல்லாம் கடன் வாங்காம கம்மி வாங்காம பிரச்சனை இல்லாம அப்படி கட்டணும், அப்படி வாங்கணும்.
நாங்க பஸ் ஏறி போய்க்குவோம்.
3 லட்சம் எனக்கு வச்சிருக்கியா? நினைச்சோன்னே
நீங்க ஏறுவீங்க.
இல்ல, நினைச்சோன்னே 3 லட்சம் வச்சிருக்கியா நான் கேக்குறேன். என்கிட்ட கேட்டியான்னு நான் கேக்குறேன்.
நான் சொல்றேன், இப்ப என்ன பண்றது?
அந்த நம்பர் போட்டு கூட நான் இல்ல பேசுறேன்.
நீங்க பேச நான் காசு மட்டும் கொடுக்குறேன் உங்களுக்கு.
யார கேட்டு புக் பண்ண?
நான் யாரையும் நான் கேட்க மாட்டேன்.
உன்கிட்ட இருக்குதா
எனக்கு வந்து ஆதார் அது ஓட்டு ஐடி இருக்கு. எப்படி அந்த 10 பேரு
ஏன் என்ன உனக்கு அம்மா பேசுற?
காசு? நீ காசு உன்கிட்ட
சுயமா ஓட்டு போடலாம்னா சுயமா முடிவெடுக்க
முடியாது. அம்மா கேட்காம ஓட்டு கூட நீ போட முடியாது சொல்லிட்டேன். அப்படிதான்.
பேசுவீங்க, ஏன் பேச மாட்டீங்க?
சரி, சீரியஸா
ஓட்டு போடுறதுக்கு விரல இட்டாம வெட்டி விட்டுட்டேன்னா
சீரியஸா பேசுங்க. எனக்கு கார்
என்ன சீரியஸா? என்ன சீரியஸ்?
சரி, இல்ல அவங்க அடிக்கிறாங்களா, அதுக்கு என்ன பண்ண?
கார் என்ன விளையாட்டா? என்கிட்ட கூட நான் பேசுறேன்.
நீ என்னத்துக்கு போன அடிச்ச?
போனை என்கிட்ட கொடு. உனக்கு தேவையில்லாத போன் வருதா? போனை என்கிட்ட கொடு. சாரி பிசினஸ தவிர, என்ன சேவை வேணுங்கிறத தவிர உனக்கு என்ன போன் வருது?
எல்லா போன் தான் வரும்.
போனை என்கிட்ட கொடு, நான் இல்ல பேசுறேன்.
அதெல்லாம் விடுங்க. நீங்க கார்
காருக்கு வர்ற போன் என்கிட்ட கூட, நான் பேசுறேன். கேன்சல் நான் பண்றேன்.
நீங்களே பேசுங்க.
அம்மா பேசுறது அவங்க போன் எடுத்துட்டு ஊராக்கு ஓடிடுவாங்க.
கேன்சலா?
குடு, நான் பேசுறேன்.
நீங்க வேணாம்னு கேன்சல் பண்ணுவீங்க. கார் வேணுமா?
இப்ப காருக்கு
இப்ப ஒரு இடத்துக்கு போறோம், எப்படி நம்ம 3 பேத்தால வண்டியில போக முடியல?
போக வேண்டாங்கிறேன், போ வேண்டாங்கிறேன்,
நீங்க வந்து உங்களால பஸ்ல, நீங்க தான் பஸ்ல இருக்கீங்க, பஸ்ல உங்களால
வேண்டாங்கிறேன். போ வேணாம், சேர்ந்தே போ வேண்டாம்.
கார் வாங்கி தரீங்க நீங்க.
கார் வாங்கி தரேன்னு சொன்னா என்ன கேட்காம புக் பண்ண சொன்னா? காரை பார்த்தோமா, கார் கண்டிஷன் பார்த்தோமா, கார் எப்படி இருக்குன்னு பார்த்தோமா, கார் பிடிச்சிருக்கான்னு பார்த்தாமா?
அதெல்லாம் வந்து செக் பண்ணிக்க சொல்லிட்டாங்க.
உனக்கு பிடிச்சா போதுமா காரு?
அதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல நான் பச்சை இருக்கேன்.
எதுவுமே சரி, சபிரா முபிராக்கு பிடிக்கணும்னா நம்ம பார்க்கல, எதுவுமே செய்யல.
சரி, இப்ப என்ன சொல்ல வரீங்க நீங்க?
காரு வாங்கக்கூடாது.
கார் எனக்கு வேணும்.
அதை வந்து நீங்க அடிக்க வந்திருக்கா.
இல்ல இப்ப சாக்கு வாங்கதான் போதும், அதனால தெரிஞ்சுக்கிச்சு. நான் வேண்டாம்னு சொல்றேன், வேணும்னு திமுறை என்கிட்ட பதில் பேசுற நீ.
எனக்கு கார் வேணும் வேணும் வேணும்
வேணும்னு நான் வேண்டாம்னு சொல்ற விஷயத்த வேணும்னு சொல்றது இதுவே முதலும் கடைசியுமா இருக்கணும்.
வேணும்
ஐயோ ஐயோ.
செருப்பு பிஞ்சு போயிடும் சொல்லுங்க.
அம்மா,
நான் எது வேணும்னு சொல்றேனோ அதுதான் உங்களுக்கு ஜூஸா இருக்கணும்.
எனக்கு வேணும்.
அம்மா எப்பயும் நமக்கு நல்லதுதான் சொல்லுவாங்க. ஒன்னும் அவங்களே கெட்டது சொல்லி கிணத்துல தள்ளி விட மாட்டாங்க. புரியுதா? Is understand.
உழைச்சு போடுவேன்.
Understand.
Understand, understand.
Understand.
சனியன் வீடியோ.
அம்மா கண்ணை காமிச்சிருச்சு. அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த prank ரொம்ப நேரம் பண்றாங்க.
வீடியோ. ஆமா செல்ல.
இவன் எங்க போகட்டான்னு பாக்குறேன்.
அதானே வாங்கம்மா கடைக்கு வாங்கம்மான்னு சொல்லிச்சு. நான் புர்கா போட்டு வந்து உட்கார்ந்தேன். என்ன இவ்வளவு திமிரா நம்மள்ட்ட எனக்கு வேணும்னு சொல்ற அளவுக்கு நம்ம பிள்ளைங்க பேசுனது இல்லையேன்னு நான் பாக்குறேன்.
அவ்வளவு தைரியம் இருக்கா கார் போய் புக் பண்ற அளவுக்கு.
இல்ல இல்ல
அதுவும் நான் என்ன நினைக்கிறேன், ஒரு கார் புக் பண்ற அளவுக்கு தெளிவு இருக்குங்கிறத விட நான் வேணாம்னு சொன்ன விஷயத்த வேணும்னு சொல்ற அளவுக்கு சிரிச்சுக்கிட்டு சொல்லுதேன்னு எனக்கு வந்த வேகம்
இங்க பாருங்க, வெறும் போன் நம்பர் தான் போட்டு கால் பண்ணி வச்சிருக்கு.
பொழைச்சு போட மாட்டேன்.
எப்படி எப்படி எப்படி?